ட்ரம்ப்போட ஃபர்ஸ்ட் டேர்ம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, அமெரிக்கால அது ஓகேங்க பரவாயில்ல. அதை நம்பி தான் 2வது வாட்டி கொண்டு வரலான்னு முயற்சி பண்ணோம். கொண்டு வந்து தொலைச்சோம். ஆனால் 2வது வாட்டி அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு அப்படிம்பாருங்க. உலக தலைவர்களை பொறுத்தவரை கேட்கவே வேணாம். ஏழையா ஃபர்ஸ்ட் டேர்மை நம்பி தாண்டா உட்கார்ந்துருந்தோம். செகண்ட் டேர்ம் ஒன்றும் உருப்படலை. சொல்லப்போனால் செகண்ட் டேர்ம் முழுக்க ஈரானை நோக்கி போவேன், சீனாவை நோக்கி போவேன் அப்படின்னா அவன் எல்லா பையில நோக்கி வரா, சம்பந்தம் இல்லாத விஷயத்துல வரா, கொட்டி கொடுத்த கத்தாரையே காட்டி கொடுத்துட்டியா அப்படின்னு பக்கம் பக்கமாக கம்ப்ளைண்ட் எழுதி தள்ளுறார்கள். இந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயும் மனுஷன் உனக்கு ஏகுலாரு, செகண்ட் டேர்ம்லேயும் ஏகுலாரு. யாரு நம்ம ட்ரம்ப்பா? ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயும் ஏகி செகண்ட் டேர்ம்லேயும் ஏகுலாரு. அப்படிலாம் ஏகக்கூடிய ஆளே இல்லையே. எங்கே இருந்தாலும் உடனே அமெரிக்க ராணுவத்தை அனுப்பிச்சு விட்டு பறிச்சுட்டு வந்துடுவாரே. அப்பேற்பட்ட போர் குணம் கொண்ட ஒரு தலைவராச்சே அப்படின்னு சொல்லப்படலாம். எல்லாம் தெரியுதா? ஆள் ஆசைப்பட்ட விஷயம் அந்த மாதிரி. எது வில்லங்கமாக ஆசைப்பட்டாரோ அப்படின்னு சொல்லி எலான் மஸ்கோட கம்ப்ளைண்ட்டை நோக்கிலாம் யாரும் திரும்பி பார்க்கக்கூடாது. அந்த ஃப்ளாஷ்பேக் இங்கே தேவையே கிடையாது. இவர் ஆசைப்பட்டது நோபல் பிரைஸ். ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயே ஆசைப்பட்டார். வடகொரியா தென்கொரியாவுக்கு நடுவில் பயணிச்சு கிம் ஜாங் உள்ளெல்லாம் கை கொடுத்து உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தரேன், இப்படி ஏகப்பட்ட ஆஃபர்களை கொடுத்து அந்த யுத்தத்தை நிறுத்தலே, இதுக்கு நோபல் பிரைஸ் தராமல் சுற்றிக்கிட்டு இருக்கியா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயே திட்டினாரு. இப்போ கேட்கவே வேணாம். வடகொரியா தென்கொரியாவை காட்டினா மட்டும் இவனுக்கு அவார்டு தரமாட்டாங்க, வரிசையாக எழுது அப்படின்னு சொல்லி ஒரு 6-7 நாட்டு பேரை எழுதி விட்டார். எழுதுனது மட்டும் இல்லாமல் பெரிய பணக்காரர்ல ஏதாச்சும் தமிழ் சைடு வந்து படங்கள் பாட்டு போயிருப்பாராட்டுக்கு, இந்த அடுக்குமொழி வசனங்கள் மாதிரி. காரணம் என்ன அப்படின்னா, 7 மாசத்துல 7 யுத்தத்தை நிறுத்தல ட்ரம்ப் வாழ்க அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை பூரா கத்துக்கடா அப்படின்ட்டாரு. சரி ரைட்டுல அவனுங்களும் கத்திவிட்டாங்க. தலைவன் சொல்லும் போது சும்மாவா இருக்க முடியும்? ஆனால் 7 மாசம் எங்க, 7 யுத்தம் எங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்க உளவுத்துறையே தேடிக்கிட்டு இருக்கு. காரணம் நடந்தாதானே, முதல்ல முடிஞ்சாதானே அப்படின்னு சொல்லி 2 பதில் வருது. 7 யுத்தங்கள் எங்க போச்சு அப்படின்னா, அவரு கம்போடியா பிரச்சனையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அவனுங்களே சத்தியம் பண்ணிட்டாங்க, ஏழை எல்லையில சத்தமா பேசிக்கிட்டு இருந்தம்பியா, மற்றபடி ஒன்றும் கிடையாதுன்ட்டாங்க. அதுக்கடுத்து காசா, இஸ்ரேல், ரஷ்யா, உக்ரைன் அதுதான் முடியவே இல்லையே, இப்போ வரையும் நீ மூச்சை போடுறியே அப்படின்னு சொல்லி அதுக்கும் கரியை பூசிட்டாங்க. அடுத்து இருக்கிறது என்ன அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் தான் கொஞ்சம் வலுவானது. அசர்பைஜான் அர்மேனியான்னு சொல்லி பார்த்தாரு, நீ வரதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு, ஓடுறியா என்ன அப்படின்ட்டாங்க. இந்தியா பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்தியா நாங்க முடித்தோம் அப்படின்னு சொல்லி வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பாகிஸ்தானை பொறுத்தவரை அமெரிக்கா சொல்லனால்தான் இந்தியா பின்வாங்குச்சுன்னாங்க. அதை மனுஷன் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டார். ஒருத்தன் ஒத்துக்கிட்டான்ல, எனக்கு நோபல் பிரைஸ் கொடு அப்படின்னு நிற்கிறாரு.
அவர் மொத்தமாக 7ஐயும் சொல்கிறாரு. இப்போ கூட வெள்ளை மாளிகை 7ஐ கோட் பண்ணுது. இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நாங்கள் கோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வரலாற்றில் போய் எழுதி வச்சிட்டாங்க. ட்ரம்ப்போட சாதனை பட்டியலில் 7 மாதங்களில் 7 யுத்தங்களை நிறுத்தல ஐயாசாமி அப்படின்னு சொல்லி எழுதி விட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் சத்தியம் பண்ணிட்டான், அமெரிக்கா சொல்லலால இந்தியா விட்டுருச்சு எங்களை அப்படின்னு. அமெரிக்கால இருந்து அதை சொன்னாலே அவங்க ஊருக்குள்ளே போய் எல்லாம் சொன்னாலும் கேட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி தான் விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம், உள்ளூரில் போய் ஆசிப் முனீர் ஷபாப் ஷரீஃபு வாசிச்சதே வேற. இந்தியா நம்ம கிட்ட கெஞ்சிச்சு, நம்ம தான் நம்மளோட தலைவர் ஆசிப் முனீர் தான். யார்? பிரைம் மினிஸ்டர் ராணுவ தளபதியை பார்த்து தலைவர் ஆசிப் முனீர் தான் போனா போது விட்டுருவோன்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் தான் நான் ஓகே சொல்லேங்கிற மாதிரி அங்கிட்டு போய் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ எப்படி உனக்கு அவார்டு தர்றது அப்படின்னு திருப்பி கேட்பாங்களா மாட்டாங்களா? கேட்க மாட்டாங்க. காரணம் இல்லை அப்படிலாம் கேட்டாலும் அவர் காதில் விழப்போகிறதே கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த பயலுங்களும் இந்தியா ஒத்துக்கவே இல்லை, இந்தியா ஒத்துக்காத ஒரு விஷயத்த நீ கிளைம் பண்ணுற அசிங்கமா இல்லை அப்படின்னு சொல்லி உள்ளூரில் பெரிய அளவு ட்ரம்ப்பை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தார்கள். இதுக்கு நடுவில் நோபல் பிரைஸ் ஏன்டா அந்தால ஓட்டுறீங்களா என்னைய ஓட்டுறீங்களாலே தெரிலையே அப்படின்னு கேட்டால், நீயும் ஒன்றும் உத்தம இல்லை அப்படின்னு சொல்லி ஊரு கத்த ஆரம்பிச்சது. காரணம், நோபல் பிரைஸ் வாங்கலவெல்லாம் உத்தமலா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு எல்லா காலகட்டத்திலையும் சொல்லுவோம். அதே சமயம் எப்போ பங்களாதேஷில் இடைக்கால நிர்வாகத்தை பார்த்துக்க யூனிஸ் வந்தாலும் அதோட நோபல் பிரைஸோட கொஞ்சம் லஞ்ச மானமும் பிச்சுக்கிட்டு போயிருச்சு. அப்படி பிச்சுக்கிட்டு போன மானத்தை ட்ரம்ப் அவார்டு கேட்கறது மூலியமா மொத்தமாக செதறடிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் அவர்களே களத்தில் இறங்கி நாங்கள் இந்த மனுஷனுக்கெல்லாம் தரமாட்டோம்யா அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு. இதுக்கு அடுத்தாச்சும் நோபல் பிரைஸ் விவகாரத்தை ட்ரம்ப் கையில் விடுவாரா, அதாவது இனிமே கேட்கறத விடுவாரா அப்படின்னு கேட்டால், கொஞ்ச நேரத்திலே நோபல் பிரைஸ் இப்படிலாம் சொல்ல கொஞ்ச நேரத்திலே வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை கூப்பிட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஈராக்கில் சதாம் ஹுசேன் மாதிரி நோபல் பிரைஸ் கொடுக்குற ஆட்கள் பூரா கெட்ட பயலுங்க அப்படின்னு சொல்லி ஒரே முத்திரையை குத்தி விட்டாங்க. பரவாயில்ல போகனால அவளுங்களும் போயிட்டாங்க, இவளுங்களும் கோவப்பட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் ட்ரம்ப்போட நோபல் பிரைஸ் வாங்கக்கூடிய அந்த முயற்சிங்கிறது விடாமுயற்சி தான். அடுத்த யுத்தத்தை அவராக எழுதிக்கிட்டு கேட்குறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க.